அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகாலட்சுமியோட முழுமையான அருளை பெறுவதற்கு ஏற்ற தினமாக ஆடி மாதத்துல சொல்லப்படும் ஒரு முக்கியமான தினம் தாங்க வரலட்சுமி விரதம். மகாலட்சுமி வரம் தரும் லட்சுமியாக வந்து அருளக்கூடிய தினம் தாங்க வரலட்சுமிக்குரிய வரலட்சுமி விரதம். இந்த நாளில் பார்த்தீங்களா மகாலட்சுமி வழிபடுவதனால ஆண்டு முழுவதுமே குறைவில்லாத செல்வத்துடன் நம்மளை வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மகாலட்சுமியை நம்ம வீட்டிற்கு அழைத்து அவளோட மனம் மகிழும்படி பூஜைகள் செஞ்சு மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செஞ்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம தானமாக செய்வது மகாலட்சுமியோட மனதை பார்த்தீங்களா மகிழ வைக்கும் எனவும் சொல்லப்படுது. இந்த அற்புதம் வாய்ந்த வரலட்சுமி விரத நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, வரலட்சுமி விரதம் நம்ம எப்படி முறையாக கடைபிடிக்கணும், இதனால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நம்ம தொடர்ந்து வரலட்சுமி விரதத்தோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வரலட்சுமி விரதம் பார்த்தீங்களா பெண்களுக்கு மிக முக்கியமான விரதமாக சொல்லப்படுது. குறிப்பாகவே தென்னிந்தியாவில் இந்த விரதம் மகாலட்சுமி வீட்டிற்கு அழைத்து அவளோட மனதை மகிழ வைத்து வேண்டிய வரங்கள் எல்லாமே பெறுவதற்கு உரிய ஒரு நாளாக சொல்லப்படுது. ஆடி மாத பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விரதம் பார்த்தீங்களா கடைபிடிக்கப்படுவது வழக்கம். வரலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபடுவதனால செல்வ வளம், ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சி, அமைதி, குடும்பத்தோட செழிப்பு எல்லாமே முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. திருமணமான பெண்கள் பார்த்தீங்களா தங்களோட குடும்ப நலனுக்காக இந்த வழிபாட்டினை முக்கியமாக செஞ்சு வழிபடுவாங்க. மேலுமே வரலட்சுமி விரதமானது இந்த வருடம் ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 8ஆம் தேதியானது வருகிறது. அதாவது ஆடி மாதத்தோட 4வது வெள்ளிக்கிழமைகள்ல இது வருதுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்களா பௌர்ணமியும் இணைந்து அமர்ந்திருக்கிறது இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வழக்கமான வரலட்சுமி விரத வழிபாட்டினை செய்யும் போது எளிமையான அதே சமயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஆன்மீக பரிகாரங்களையும் செஞ்சு நம்ம மகாலட்சுமியை வழிபடுவதனால மகாலட்சுமியோட மனமானது முழுமையாக மகிழ்ந்து நமக்கு பரிபூர்ணமாக ஆசிகளை வழங்குவாள். இதனால தான் வீட்டில் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், செல்வம் எல்லாமே பெருகும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஆடி வெள்ளி மற்றும் வரலட்சுமி விரத வழிபாட்டின் நம்ம பரிகாரங்கள் செஞ்சாலே மகாலட்சுமியோட மனதை மகிழ வைக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க.
இந்த ஆடி மகாலட்சுமியின் அருளை பெற என்னென்ன பரிகாரங்கள் நம்ம செய்யலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மகாலட்சுமியோட 108 திருநாமங்களான லட்சுமி அஷ்டோத்திர சத நவமாலியை சொல்லி வழிபட வேண்டும். அடுத்ததாக லட்சுமியோட படம் அல்லது சிலைகளுக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை பக்தியுடன் முழு மனதோட சொல்ல வேண்டும். இந்த புண்ணியமான மந்திரம் சொல்ல பண வரவுல இருக்கும் தடைகள் அனைத்துமே நீக்கி வீட்டில் செல்வ வளத்தை ஈர்க்க செய்யும். தொடர்ந்து இந்த மந்திரத்தை தினமுமே அல்லது வெள்ளிக்கிழமையிலாவது நீங்கள் சொல்லி வந்தாலே மகாலட்சுமியோட அருளானது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். தெய்வீக அருளால் நிறைவாக வாழ்க்கையும் அமையும். அடுத்ததாக தாமரை பூ படைத்தல். ரெண்டாவது தாமரை பூ படைத்தல். மகாலட்சுமிக்கு தாமரை மலரை மற்றும் குங்குமப்பூ படைத்து வழிபட வேண்டும். சிவப்பு அல்லது வெள்ளை நிற தாமரை படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தாமரை குங்குமப்பூ இரண்டுமே மகாலட்சுமிக்கு ரொம்பவும் விருப்பமானது அப்படிங்கிறதுனால தான் இதை மகாலட்சுமியோட மனதை மகிழவித்து வீட்டை பார்த்தீங்களா செல்வ செழிப்பாக மாற்றும். இவை தெய்வீக ஆற்றல், ஒற்றுமை, தூய்மை, பக்தியோட அடையாளமாக சொல்லப்படுறதுனால இந்த பொருட்களை படைத்து மகாலட்சுமியை பார்த்தீங்களா மனதார நினைத்து வழிபடுவதனால வீட்டில் மகாலட்சுமியோட அருட்கடாசம் நிறைந்து காணப்படும். உங்களுக்கு அருளும் முழுமையாக கொடுக்கும். அடுத்ததாக மூணாவது விஷயம், அரிசியில் நாணயம் வைத்தல். வீட்டில் அரிசி நம்ம வைக்கும் பாத்திரத்தில் வெள்ளி நாணயத்தையோ அல்லது சிறிது லட்சுமியோட விக்கிரகத்தையோ வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வைக்கிறது சிறப்பு. அரிசி செழிப்பு மற்றும் பெருக்கத்தோட அடையாளமாக சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அடையாளங்களை இந்த நாளில் அரிசியில் வைக்கிறதுனால தொடர்ந்து அந்த வீட்டில் உணவு பஞ்சமானது ஏற்படாமல் செல்வ செழிப்போடு எப்போவுமே பெருகி கொண்டே இருக்கும். பணம் தொடர்பான பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே முற்றிலுமாக நீங்கிறதுக்கு இது ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. அடுத்ததாக தீப தானம். அருகில் உள்ள கோவில்களுக்கு பசு நெய்யோடு இருக்கும் விளக்கை தானமாக நம்ம கொடுக்கலாம். மகாலட்சுமியோட பாதத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதனால செல்வம், வெற்றி எல்லாமே முழுமையாக நமக்கு கிடைக்கும். தீப தானம் செய்யறதுனால பொருளாதார நிலையில் இருக்கும் இருண்ட நிலை அனைத்துமே நமக்கு மாறும். இது தெய்வீக அருளையும் தெளிவையுமே நமக்கு கொடுக்கும். இந்த தானம் பார்த்தீங்களா கர்ம வினைகளையுமே முழுமையாக நீக்கும். மகாலட்சுமியோட அருளால பணத்திற்கு என்றுமே குறைவே இருக்காத அளவுக்கு இது ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பசு தானம். பசு அல்லது ஏழை பெண்களுக்கு உணவு, இனிப்புகள் அல்லது அவங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இது இறை அருளை பெற மிகச்சிறந்த வழியாகவும் சொல்லப்படுது. சுயநலம் இல்லாமல் நாம் கொடுக்கும் தானம் அனைத்துமே மகாலட்சுமியோட அருளால் 10 மடங்காக நமக்கு திரும்ப கிடைக்கும். மஞ்சள் அல்லது வெள்ளை நிற இனிப்புகள், பாயாசம் ஆகியவற்றை நம்ம தானமாகவும் கொடுக்கலாம். அன்னதானம் உயர்ந்த தானமாக சொல்லப்படுறதுனால இது வீட்டில் குறைவே இல்லாத உணவு, ஆரோக்கியம், அமைதி, குறைவே இல்லாத செல்வ வளத்தை நமக்கு முக்கியமாக தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த வழிபாடு ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது.
அடுத்ததாக நாணயங்களை வைத்தல். வரலட்சுமி பூஜைக்காக வைத்திருக்கும் கலசத்தை சுற்றி 8 வெள்ளி அல்லது செம்பு நாணயங்களை வைக்கிறது இன்னும் சிறப்பாக சொல்லப்படுது. இந்த நாணயங்கள் அஷ்டலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுது. இதனால தான் அஷ்டலட்சுமிகளோட அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பூஜை அறையை நிறைவு செய்த பிறகு இந்த 8 நாணயங்களையுமே ஒரு சிவப்பு துணியில முடிந்து பூஜை அறையிலோ அல்லது பணம் வைக்கும் இடத்திலோ வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால பார்த்தீங்களா மகாலட்சுமியோட அருளால ஆண்டு முழுவதுமே செல்வ வளம், நிதி பாதுகாப்பு அனைத்துமே முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ஏழாவது விஷயம், ஸ்ரீ சுக்தம் பாராயணம். தேன் துளசி இலைகளை மகாலட்சுமிக்கு நம்ம படைத்து ஸ்ரீ சுக்தம் பாராயணம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை லட்சுமி பூஜையில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. துளசி மகாலட்சுமிக்கு ரொம்பவும் மிகவும் பிரியமானதாகவும் அதே போல தாங்க தேன் இனிமை மற்றும் செல்வ வளத்தையுமே குறிப்பாகும். இது பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, ஒற்றுமை, நிறைவு, நிம்மதி எல்லாமே கிடைக்க செய்யறதுக்கு இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் முறையாக செஞ்சீங்களாவே உங்களுக்கு மகாலட்சுமியோட அருளானது முழுமையாக கிடைத்து வரலட்சுமி விரதமானது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி செய்யறதுனால நம்மளுடைய வீட்டில் திருமணம் ஆகாத பெண்களுக்கு நிறையா பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காத்திருக்கு. மகாலட்சுமியோட முழுமையான அருளை பெறுவதற்கு ஏற்ற தினமாகத்தான் இந்த ஆடி மாதத்தில் சொல்லப்படும் ஒரு முக்கியமான தினம்தாங்க வரலட்சுமி விரதம். மகாலட்சுமி வரம் தருளும் லட்சுமியாக வந்து அருளக்கூடிய தினம்தான் வரலட்சுமிக்குரிய வரலட்சுமி விரதம். இந்த நாளில் மகாலட்சுமி வழிபடுவதனால ஆண்டு முழுவதுமே குறைவில்லாத செல்வத்தோட நம்ம வாழ முடியும். மேலுமே வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மகாலட்சுமி வீட்டிற்கு அழைத்து அவளோட மனம் மகிழும்படி பூஜைகள் செஞ்சு மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை செஞ்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் தானமாக செய்வது மகாலட்சுமியோட மனதை மகிழ வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மகாலட்சுமிக்கு உரிய இந்த மந்திரங்களையும் சொல்லி நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. அம்பிகையை அழைத்து வழிபடுவதற்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்களா, ஆகஸ்ட் 7ஆம் தேதி அம்பிகையை அழைக்கிறது ரொம்ப சிறப்பு. காலை 10:35 மணி முதல் பகல் 12 மணி வரைக்கும், மாலையில் 6 மணி முதல் 7:20 மணி வரைக்கும். ஆகஸ்ட் 8ஆம் தேதி அம்பிகையை அழைக்க காலையில் 6 மணி முதல் 7:15 மணி வரைக்கும் சிறந்த நேரமாக சொல்லப்படுது. பூஜை செய்யறதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தோமா, ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலையில் 9 மணி முதல் 10:20 மணி வரைக்குமே நீங்கள் செய்யலாம். சாயந்தரம் பார்த்தீங்களா 6 மணிக்கு மேலே ஆகஸ்ட் 9ஆம் தேதி புனர்பூஜை செய்ய நேரம் பார்த்தீங்களா காலை 7:40 மணி முதல் 8:55 மணி வரைக்குமே. காலையில் 10:40 முதல் பகல் 12 மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம். மேலுமே இந்த வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியோட படம் வைத்து எளிமையாக கூட நீங்கள் வழிபாடுகள் செய்யலாங்க. இதனால் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வரலட்சுமியோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மகாலட்சுமியோட அருளுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜை செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக பேசி தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.